வணக்கம் அனைவருக்கும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். கடவுள் அருளால் நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும். எனக்கு சப்போர்ட் கொடுக்குற அனைத்து மக்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். லாங் வீடியோ போடுறது கொஞ்சம் குறைச்சிருந்தேன். இப்போ லாங் வீடியோ திரும்ப போடலான்ட்டு. அது சில பேர் கேட்டாங்க, ஸ்டோரி கொஞ்சம் சொல்லிவிட்டு அப்படியே நிப்பாட்டிட்டேன்ல, அது உங்கள் கல்யாணத்து ஸ்டோரிலாம் சொல்லுங்கள், நேற்று லைவில் கூட கேட்டிருந்தாங்க. கல்யாணத்து ஸ்டோரி என்ன இருக்குது? எனக்கு ஒன்றுமே இல்லை. கல்யாணத்து ஸ்டோரி வந்து சொல்கிற அளவுக்கு அங்கே இல்லை மேட்ரு. ஏன்னா அந்தளவுக்கு நான் எப்படியெல்லாம் சரி அங்கே போகிறாங்க இங்கே போகிறாங்க எங்கேயாவது போய் அந்த மாதிரி ஜாலியாக இருந்திருந்தால் ஏதாவது சொல்லலாம். நமக்கு எதுவுமே இல்லை, எந்த ஒரு குடுப்பனையோ அந்த இது இல்லை. அட்லீஸ்ட் என்னை வந்து சந்தேகப்பட்டு திட்டாமல் இருந்திருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். அது கூட இல்லை. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாள் அணுவணுவாக அணுவணுவாக செத்தேன். சத்தியமாக அணுவணுவாக அணுவணுவாக செத்தேன். ஏன் அப்படின்னா அவ்வளோ ஒரு சந்தேகம். அவருக்கு எனக்கு ஒரு பதினாலு வருஷம் டிஃப்ரென்ஸு, ஏஜ் ப்ராப்ளம். ரெண்டாவது வந்து நான் கொஞ்சம் சொல்லப்போனால் நல்லா இருந்தேன், அழகாக நல்லா லட்சணமாக ஒரு குடும்ப பெண்ணாக அப்படி இருந்தேன், பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அவருக்கு எனக்கு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வித்தியாசம் வந்தது. அதனால அவர் அந்த ஈகோ பிரச்சனைனாலேயே ஒரு ஒரு பக்கம் கல்யாணம் முடிச்சு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு அப்புறம் ஆந்திராவுக்கு போயிருந்தோம். அப்போ சினிமா போய் கூட்டிகிட்டு போ போகலான்ட்டு கிளம்பி போனோம். எனக்கு தெரியாத அப்போ சினிமாலாம் நான் தோட்டத்துலேருந்து எந்த சினிமாவுக்கும் போகல, பார்க்கவும் இல்லை, அது இல்லை. அதனால போகிறப்ப ரிக்ஷாவில் போனோம். அப்போ அந்த இந்த மாதிரி ஆட்டோலாம் இல்லை. அப்போ இந்த ரிக்ஷா சுற்றிட்டு போவாங்க, ஓட்டிகிட்டு போவாங்க பாருங்க, சைக்கிள் ரிக்ஷா, அதில் அந்த மாதிரி இதில் போனோம். போகிறப்ப நடந்து போனோம். கரெக்டு, போகிறப்ப நடந்து போனோம். போகிறப்ப என்னாரு, எல்லாம் உன்னை பார்க்குறான்னு நினச்சிக்காத, நீ அழகுன்னு நினச்சி ஃபீல் பண்ணிடாத, ஒரு சினிமாவுக்கு சந்தோஷமாக போகலான்னு போகிறோம், நீ அழகுன்னு நினச்சிக்கிட்டு ஃபீல் பண்ணிடாதெல்லாம் உன்னை இப்போ திரும்பி பார்க்குறாங்கன்னு நான் எடுத்து கொடுத்த பட்டுச்சீலை பார்க்குறாங்க அப்படின்னாரு. நான் எனக்கு எங்கே சொல்லிட்டேன், அதை ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு எடுத்தார். ஆனால் அப்போவே அது கொஞ்சம் விலை ஜாஸ்தி தான், கிராண்டாக தான் எடுத்திருந்தாங்க. நகைக்கு மட்டும்தான் காசு கொடுத்தாரு. ஒம்பதோன்னு தாலி செயின் போட்டாங்க. அது மட்டும்தான் அவர் செஞ்ச வேலை. மற்றதெல்லாம் எல்லாம் அப்பா பார்த்துட்டாங்க. அந்த புடவை காசெல்லாம் வந்து அப்பா போட்டுக்கிட்டார். ஓ, நம்ம ஒரு பிள்ளைய வச்சுருந்து கல்யாணம் பண்ணுறோம், நம்ம மருமக நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக எல்லாமே அப்பா தான் பண்ணாங்க. அப்பா பண்ணாங்க. அதுக்கடுத்து தோட்டத்தில் அரிசியெல்லாம் விளைஞ்சிக்கிட்டு இருந்ததுனால அந்த அரிசி சாப்பாடு போட்டு எல்லாமே அப்பா தான் வந்து செலவெல்லாம் கல்யாண செலவு எல்லாமே போட்டு பண்ணி கொடுத்தாங்க. அந்த மாதிரி போட்டு கூட அவருக்கு ஒரு நன்றி இதெல்லாம் பண்ணிக்கிட்டாங்க. அப்புறம் போயிட்டு வந்துட்டோம். போயிட்டு வந்ததுக்கப்புறம் வர்றப்ப ரிக்ஷாவில் பார்த்தோம், வந்துக்கிட்டு இருந்தோம். அப்பவும் அப்படித்தான் எல்லாம் பார்த்தாங்க. புது பொண்ணுனா எல்லாம் பார்ப்பாங்கள்ல. அவர் நல்லா குண்டாக இருந்தார் அப்போவே. நான் வந்து ஒல்லியாக இருந்தேன்னா அதனால் பார்த்து டிஃப்ரெண்ட்டாக பார்க்கறனால அப்பவும் அப்படித்தான் சொன்னாங்க, ஃபீல் பண்ணிக்கிட்டு ஒரு இது பண்ணிடாத அப்படின்ட்டு.
அந்த தெலுங்கு படம் எனக்கு ஒன்றுமே புரியல, பாட்டு மட்டும் புரிஞ்சுது. ரஜினி நடித்த படம், ரஜினிகாந்த் நடித்த படம். அந்த இது அந்த பாட்டு மட்டும் தமிழ்லேயே இருந்தது, தெலுங்குலேயே வந்து கேட்டனால அந்த பாட்டை வாயிலே முணங்கிட்டு இருந்தேன் வந்துட்டு. ஏன்னா சமையல் வந்ததுக்கப்புறம் தான் சமையலே பண்ணினேன். காலையில் போனால் பன்னெண்டு ஒரு மணிக்கோ ஒன்றரைக்கோ வீட்டுக்கு வந்து படம் விட்டு அதுக்கப்புறம் தான் சமைக்கணும். எனக்கெல்லாம் இப்போ ஒன்றும் தெரியாது, சமைச்சு வச்சுட்டு போகணும் அப்படி இப்படிலாம் எதுவும் தெரியல. அதனால் வந்து சமைச்சிக்கலாம் அப்படின்ட்டு போயிட்டோம். அப்புறம் வந்தது கேஸ் அடுப்பு அதில் எல்லாம் ஸ்டவ்வு, அதில் நான் சமைச்சிக்கிட்டு இருந்தேன். சமைச்சிக்கிட்டு அந்த பாட்டு முணங்கிட்டே இருந்தேன். என்ன ஹீரோயினி நினப்பா பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிற, எவனை கவுக்கலாம்னு அப்படி பாடிக்கிட்டு இருக்கிற அப்படின்னாங்க. என்னால் எந்த பதிலும் பேச முடியல. சரி அது அப்படியே போச்சு, வந்து சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு நாலு மணி இருக்கும். நாலு மணிக்கு வந்து மல்லிகைப்பூ, திங்கக்கிழமை ஆச்சுன்னா மல்லி சா போட்டோக்கெல்லாம் மல்லிகைப்பூ போடுவாங்க. கடையில் மா வாங்கிட்டு வருவாங்க. விலை அது ஜாஸ்தியாக இருக்கும். பூ அந்த விடி உதிரி பூ இருக்கும்ல, அது வீதியில் விற்றுக்கிட்டு போச்சு. அப்போல்லாம் ரொம்ப சீப்பாக தான் இருக்கும் அந்த பூவு. அது வாங்கிட்டு வாங்க, எனக்கு கட்ட தெரியும், நான் கட்டி கொடுக்குறேன், கம்மியாக தான் வரும் அப்படின்னு சொல்லி பூ வாங்கினா கிட்டத்தட்ட ஒரு பதினோரு முழம் அந்த மாதிரி வந்துச்சு. கொஞ்சமாக எவ்வளோன்னு ஞாபகம் இல்லை. அந்த வாங்கி பதினோரு முழம் கட்டினேன். கட்டிட்டு சரி கட்டில் உட்காந்தே கட்டினேன். அப்படியே எங்கள் பெரிய பொண்ணு வயிற்றுல இருந்தாலும் அப்படியே கொஞ்சம் டயர்டுக்கு படுத்துட்டேன். அந்த மீதி சின்ன சின்ன பூவுகள்லாம் இருக்கும் பாருங்க, அது பெட்லேயே கிடந்துச்சு. பெட்லேயே இருக்கிறப்ப அந்த ஒரு சமையல்கார பையன் இருந்தா அப்படி, சின்ன பையன், இவ்வளோ ஹைட் இருப்பா, அப்படி ஒரு ஒம்பது பத்து வருஷம் இருக்கும் அந்த பையனுக்கு, அந்த வயசுல இருந்தா அப்படி சமையல் பண்ணுறதுக்கு. அப்போ அந்த பையன் வந்து என்ன பண்ணிட்டான், சமையல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஏழு மணி இருக்கும், நான் தூங்கிட்டேன். இவர் எங்கேயோ வெளியே போயிட்டு வந்திருக்காரு. இன்னும் ஆள்காரங்களாம் இருந்தாங்க கடையில். அப்போ அந்த பூவை பாவம் அள்ளி கீழே போ அந்த குப்பையில் எடுத்து போகலான்ட்டு அந்த பெட்டில் கையை வச்சு அள்ளி அள்ளுனா அப்படி அள்ளியிருக்கா. அப்படி நான் பார்க்கல, அள்ளியிருக்கா அப்படி. இந்த ஒரு நூல் குச்சி மாதிரி இருக்குங்க, நல்லா இவ்வளோ இதாக இருக்கும், பெருசாக கொஞ்சம் இவ்வளோ ஒரு முழ நேரத்துக்கு இருக்கும். அந்த கோடு கிழிக்கிறதுக்கு அதை வச்சுருந்தாங்க. அந்த குச்சியில எடுத்து பயங்கரமாக அடிக்கிறாருங்க அவனை. ஏன்டா போய் பெட்டை தொட்ட, ஏன்டா போய் பெட்டை தொட்ட அப்படின்னு. அந்த பையன் அழு அழுன்னு அழுகுறான், ரொம்ப ரொம்ப அழுகுறான். பயங்கரமாக அடிச்சிட்டாரு எனக்கு. அப் திட்டு அந்த சத்தம் கேட்டு தான் அப்புறம் எந்திரிச்சு பார்க்குறேன், எனக்கு ஒன்றுமே புரியல, பயமாயிருச்சு. இது என்னடா இப்படி போட்டு அடிக்கிறாரு அப்படின்னு. என்னடா அவளை போய் தொல்லான்னு பார்த்தே என்னென்னமோ கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசுகிறாரு. அதுக்கப்புறம் அந்த பையன் அவ்வளோதான், அவன் வேறு இன்னொரு க ரூம் இருக்குது, அங்கே போயிட்டான், அங்கே சமையல் பண்ணுறதுக்கு. நான் எந்திரிச்சேன். என்னையும் பிடிச்சிட்டு கண்ணா அப்புனான்னு திட்டுறாரு. அது எப்படி சொல்லிட்டு நான் நான் பிடிக்கலையா, அவன் தான் பிடிச்சதா, அதனால பூவை அவனை அள்ள விட்டியா, பார்த்துக்கிட்டு இருந்தியா? எங்க பத்து வயசு பையனுங்க அப்படி சொல்கிறாரு. என்னத்தை என்னத்தை சொல்லி நான் என்ன பேச முடியுங்க, ஒன்றுமே முடியல, ரொம்ப அழுகு வந்துருச்சு. அப்போ இங்கிலாந்து லெட்டர்னு ஒன்று இருக்கும்ல, அது வாங்கிட்டு வந்து அந்த தெலுங்கு பேசுகிறது வந்து எனக்கு ஒன்றுமே தெரியாது, தெலுங்கு பேசுறது ஒன்றும் தெரியாது. லெட்ரு வந்து மொத்தம் வாங்கி வந்து வச்சிருவோம். அப்படி ஒரு பத்து இருபது கொண்டாந்து கொடுத்துருவோம். அப்படி வாங்கி நான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு எழுதி போட்டுட்ருப்பேன். அன்னைக்கு என்னால் முடியல, லெட்ரு எழுதி மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, இவருக்கு தெரியாமல் ஊருக்கு நான் இந்த மாதிரி கஷ்டத்தெல்லாம் எழுதி அப்பா அம்மாவுக்கு அனுப்பிச்சி விட்ருந்தேன். அனுப்பிச்சி விட்டப்ப ஒருத்தர் மலையில் கொடை பிடிச்சிட்டு போனார். அவர் கூப்பிட்டு எனக்கு தெலுங்கில் ஒன்றுமே தெரியல, கூப்பிட்டு வாக்கில் அதை கொடுத்தேன், போஸ்ட் பண்ணிருங்க அப்படின்னு தெ- சொல்லி கொடுத்தேன். அவர் கொண்டு போட்டு அப்புறம் ஊருக்கெல்லாம் போயிடுச்சு. அதை ஒரு நாள் பார்த்துக்கிட்டு பயங்கரமாக பேசுகிறாரு. நான் அதை பற்றி அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.